பரவாயில்லையே, SRH வந்து இன்னைக்கு ஸ்டார்டிங்ல பேட்டிங்ல தடுமாறினாலும் அதுக்கப்புறம் நல்ல ஸ்கோரை வந்து கொண்டு வந்துட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு SRH ஓட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல SRH தான் டாஸ் வின் பண்ணாங்க. அவங்க டாஸ் வின் பண்ணாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து தெரியும். நாங்க சேசிங்ல தான்ப்பா வீக்கு, அதனால நாங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு, டிரேவிஸ் ஹெட் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து பிச்சு உதற போறாங்க, இதனால பவர் பிளேல நூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்து குவிக்க போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. எனக்கு என்னன்னு தெரியல, SRH வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு ஸ்லோவான பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம அபிஷேக் சர்மா வந்து ரொம்ப வேகமாவே ஆவேஸ் கானோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்த ஓவர்ல வந்து அன்மோல் பிரீத் சிங் வந்து சந்தீப் சர்மாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. என்னப்பா ரெண்டு விக்கெட் போயிருச்சு, ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து SRH கொடுக்குறாங்களே நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா ஹெட்டும் நிதிஷ் ரெட்டியும் ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸை தாங்க பன்னெண்டாவது ஓவர் வரைக்கும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்கோர் வரவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வந்து பதிமூணாவது ஓவர் பவுலிங் போட வந்தாருங்க சாகலு. மனுஷன் அந்த ஓவர்ல வந்து பவுலிங் போட்டாரு, பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்கங்க SRH பேட்ஸ்மேன். ஏன்னா அந்த ஓவர்ல மட்டும் ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி இருபது ரன்னுக்கு மேல வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் SRH வந்து கையில பிடிக்க முடியுமா? அவங்க பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாலையும் பட்டையை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வந்து ஹெட் நிதிஷ் ரெட்டியோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து போயிருச்சு. ஒரு கட்டத்துல வந்து ஹெட்டு வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. நிதிஷ் ரெட்டியும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க கரெக்டா பதினஞ்சாவது ஓவர் வந்து ஆவேஸ் கான் வந்து பவுலிங் போட வந்தாரு. அந்த ஓவர் என்ன ஆச்சுன்னா சஞ்சு சாம்சன் வந்து டைரக்டா ஹிட் அடிச்சு அது க்ளோஸ் ரன் அவுட் மாதிரி வந்து தெரிஞ்சுங்க. ரிப்ளை எல்லாத்துலயுமே செக் பண்ணி பார்க்கும்போது அது ரன் அவுட் மாதிரி தான் வந்து தெரிஞ்சு. சரி, அவுட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அம்பையர் வந்து not out கொடுத்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே சங்ககாரம் எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்கங்க. என்னங்க இந்த மாதிரி தப்பான முடிவை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் கிட்ட சண்டை போடலாம் வந்து போனாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா என்ன ஆயிடுச்சுன்னா அடுத்த பால்ல ஆவேஸ் கான் வந்து ஆவேசமா பவுலிங் போட்டு ஹெட்டோட ஸ்டெம்பை வந்து தெறிக்க விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் தாங்க ராஜஸ்தான் வந்து நிம்மதியா இருந்தாங்க. எப்படியோ ஹெட்டை தூக்கிட்டோம், இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து நிம்மதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளாசின் வந்தாருங்க மனுஷன். வந்ததுல இருந்து பயங்கர அதிரடி காட்டி நிதிஷ் ரெட்டி கூட ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டு கடைசியில இருபது ஓவர் முடிவுல இன்னைக்கு SRH வந்து இருநூத்தி ஒரு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு SRH வந்து ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு நம்ம என்ன நினைச்சோம்னா இன்னைக்கு ஒரு நூத்தி எழுபது ரன் எடுக்கிறதே கஷ்டம் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா கடைசியில நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து இன்னைக்கு ராஜஸ்தானுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மேட்சை வந்து ராஜஸ்தான் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் வின் பண்ண வந்து முடியும். ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு SRH என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க தான் வந்து ஆல்மோஸ்ட் பிளே ஆஃப்க்கு போயிட்டீங்களே, நாங்க வின் பண்ணிக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு SRH ஃபேன்ஸ் வந்து சொல்லுவாங்க. இதே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, எப்பா ராஜஸ்தான் இம்புட்டு மேட்ச் ஜெயிச்சிங்களே, இந்த ஒரு மேட்சையும் ஜெயிச்சிருங்க, நாங்க கொஞ்சம் நிம்மதியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங்ல ஒரு கலக்கு கலக்கியிருக்காங்க, பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.